ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் ஐயக்கிளிம் சம்பம் பத்ரகாளிய நமக. மாயாஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உச்சிஷ்ட கணபதி. அது பார்த்திங்கன்னா உச்சிஷ்ட கணபதி, உச்சிஷ்ட காளி அப்படி சொல்லுவாங்க நிறையா மந்திரங்கள்லாம். அது வந்து பார்த்தா அது மாந்திரிகர்கள் அது மாதிரி ஒரு மந்திரத்தை பயன்படுத்தாங்க. அது அதர்வண வேத சம்மந்தப்பட்டது. அந்த மந்திரங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பூஜை முறையில். ஆனால் அதை நம்ம சித்தி செய்துட்டோம் அப்படின்னா நம்ம ஆகாத ஒன்றும் இல்லை. நம்ம அந்த காளியோ அல்லது உச்சிஷ்ட கணபதியோ மந்திரத்தை நம்ம சித்தி செய்யும் பொழுது நமக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். நேரடியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கணபதி பகவானுடைய அருள் கிடைக்கும். சரி, இதை ஏன் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நானும் பார்க்குறேன். தற்செயலாக யூடியூப்பை பார்த்துட்டு இருக்கும் பொழுது மறைக்கப்பட்ட ஒரு ரகசிய மந்திரம், உச்சிஷ்ட கணபதி மந்திரம், அது யாருக்கும் தெரியாத மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு எல்லாத்தையும் அந்த மந்திரத்தை நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னா இந்த மாதிரி பூஜை பண்ணணும், அப்படி பண்ணணும், பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு கணபதி நேரில் தோன்றுவார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார், பணம் காசு கொடுப்பார், தங்கம் கொடுப்பார், வைரம் கொடுப்பார். அது மாதிரி நீங்கள் வீட்டில் உட்காந்து கட்டில் போட்டு காலாட்டிகிட்டு இருந்தால் போதும், உங்களுக்கு கொட்டை கொட்டோன்னு கொட்டும். கணபதி பகவான் வந்து டெய்லி ஒரு ஐநூறுரூவா கட்டில் ஒரு நூறு கட்டு கொடுத்துட்டு போவாருங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிவிட்டு கடைசியாக என்ன சொல்லிப்பாங்க, இந்த மந்திரம் தெரிஞ்சுக்க விதி அமைப்பு உள்ளவனே தெரிஞ்சுக்க முடியும், அவங்க வந்து நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க, பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அது என் நண்பர்கள்லாம் சில பேர் சொன்னாங்க. அதுக்கு நான் ஃபோன் அடித்து பார்த்தேன், ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ப பத்தாயிரம் இருபதாயிரம் பணம் கொடுங்கங்கிறாங்க, அந்த மந்திர தீட்சை தர்றேன். ஆ என்ன ஒரு என்ன பெரிய குரு பகவான் அவர் மந்திர தீட்சை கொடுக்குறாரு. ஆ சரி, அதுக்காக தான் இந்த மந்திரம் காசில் செலவு பண்ணாதீங்க, இந்த நானே தரேன். இதான் மந்திரம், உச்சிஷ்ட கணபதி மந்திரம். ஓம் நமோ பகவதே ஏகதம்ஷ்ட்ராய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் ஹ்ரோம் ஹ்ரீம் கம் கே கே ஸ்வாஹா. சரிங்களா? இதுதான் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துங்க. சரி, யார்கிட்டையும் பணம் கொடுத்தெல்லாம் எந்த ஒரு மந்திரங்களும் ஏமாறாதீங்க. சில மந்திரங்கள் நீங்கள் கூகுள்லேயோ யூடியூப்லேயோ சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவைன்னா அது ஓரளவுக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லை அப்படின்னா வேறு யாராவது தெரிந்தவர்கள்ட்ட கேளுங்க. உங்களுக்கு யாராவது ஒரு குரு மாதிரி இருந்தால் அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுவாங்க.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது சாத்வீக மந்திரம். இது நீங்கள் தினசரி நீங்கள் வீட்டில் கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாள் ஒரு ஏகாதசி திதியில் சொல்லுங்கள். ஒரு தட்டில் அல்லது ஒரு இலையை வச்சு வெத்தலை பாக்கு பழம் பொரி கடலை அவல் பொரி கடலை எல்லாம் வச்சு விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை அதை வச்சு சுண்டல் ரெண்டுமே அவருக்கு பிடித்த உணவு அதை வச்சு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். முடியாதவங்க நீங்கள் அவல் பொரி கடலை தேங்காய் உடச்சி வச்சு பால் வச்சு நீங்கள் அல்லது பாயசமாக வச்சு பண்ணுங்கள். சரிங்களா? இந்த மாதிரி வந்து டெய்லி ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வாங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு மந்திர சித்தியாகி கணபதி அருள் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள்லாம் ஈஸியாக நடக்கும். சரிங்களா? இது ஒரு காரிய சித்தி மந்திரம் அப்படி தான் இது. இதிலே அதர்வண வேத மந்திரம் இருக்குது. அது நான் அடுத்த வீடியோவில் போடுறேன் பாருங்கள். அதர்வண வேத உச்சிஷ்ட கணபதி மந்திரம் அதெல்லாம் ரொம்ப பயங்கரம். அதை எடுக்கக்கூடாது. எடுத்தீங்க அப்படின்னா பாதியில் பின் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயங்கரமான பின் விளைவே ஏற்படுத்திடும். அப்போ இன்னொரு நாள் கும்பிட்றேன்னு தான் வேண்டணும். அதெல்லாம் முப்பத்தாறாயிரம் தடவை சொல்லணும். முப்பத்தி ஆறாயிரம் தடவை சொன்னால் அந்த மந்திர சித்தியாகும். உங்களுக்கு நினைத்ததை சாதிக்க முடியும். கணபதி பகவான் கனவுல அடிக்கடி வந்து க தோன்றி பேசுவார் அப்படிங்கிறாங்க. அந்த அந்த உச்சிஷ்ட மந்திரத்தோட ஒரு ஷார்ட் ஃபார்ம் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓம் ஹஸ்தி பிசாசிலி கேசுவாகா இதை முப்பத்தி ஆறாயிரம் தடவை, ஒருத்தர் ஒரு லட்சம் தடவை அப்படிங்கிறாங்க. சில பேர் முப்பத்தி ஆறாயிரம் ஒரு சொன்னாலே அந்த மந்திரம் சித்தி ஆகிரும் நம்மளுக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு. அந்த மந்திரம் வேண்டாம். இந்த மந்திரம் சாத்வீகமான முறையில் செய்யுங்க. உங்களுக்கு கணபதி அருள் கிடைத்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தடைகள்லாம் நீங்கும். உங்களுக்கு ஒரு வசிய சக்தி உண்டு. உங்களை யார் பார்த்தாலும் ஒரு மரியாதையோடு வாங்க அப்படின்னு ஒரு ஒரு வசியம் உங்கள் மேலே ஒரு அன்போட பார்க்குறவங்களும் உங்களுக்கு வசியமாகி உங்கள்கிட்ட நீங்கள் சொல்கிற கேட்பாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய வெளியிடத்தில் மரியாதை கிடைக்கும். ஓகே, இதுதான் உச்சிஷ்ட கணபதி மந்திரம். அடுத்தது உச்சிஷ்ட காளி மந்திரம். அது வந்து நான் அடுத்த ஒரு பதிவு இதை போடுறேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் கிடைக்கும். சரிங்களா? பணம் வீணாக வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒருத்தர் ஊர்வசி மந்திரம், அதை ஊர்வசி கும்பிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முகப்பொலிவு உண்டாயிடும். நினச்சதெல்லாம் கிடைக்கும். அதுவே தாயாகவே இருந்து மந்திர உபதேசம் செய்யும். ஆஹா ஓஹோ அப்படியாக்கும் இப்படியாக்கும். உங்களுக்கு அப்புறம் பண பிரச்சனையே இருக்காது. அது உங்களுக்கு நிறையா எல்லாமே பணம்லாம் நிறைய தங்கமாக கொண்டாந்து கொடுக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியாக மந்திரம் சொல்லாமல் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சரி, ஃபோன் அடித்து பார்த்தா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பணம் கொடுத்தீங்கன்னா சார் ஒரு லேடிஸு இதுக்குன்னே வேலைக்கு வச்சுட்டார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்தை தீட்சை கொடுப்பாரு. நீங்கள் அதை டெய்லி சொல்லிட்டு வரணும் ஒரு அப்படின்னு. என்ன இதெல்லாம், ஐயோ. ஓம் ஸ்ரீ ஊர்வசி ஆகர்ஷி ஆகர்ஷ ஸ்வாகா இன்னொரு மந்திரமும் நானே போட்டிருக்கேன். என்ன போங்க, நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க, மணி மைண்டடு. ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோஸும் கிடைக்கும். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பை. மீண்டும் அடுத்தது ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம்.